நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நான் அறிவிச்செய்யும், நமச்சிவாயவே நான் நவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். மாதவ சிவஞான சுவாமிகள் அருளியிருக்கிற சோமேசர் முதுமொழி வெண்பா பதிவு அறுபத்தி எட்டு. தலைப்பு வினை செயல் வகை. வினை செயல் வகை அப்படிங்கிறது திட்பமுடைய அமைச்சர் ஒரு வினையை செய்யும் திறம் பற்றி பேசுது. இதற்கு முடிவு முனிவர் எடுத்திருக்கிற குறள் பார்த்தோம்னா, முடிவும் இடையூறும் முற்றியாங்கு எய்தும் படுபயனும் பார்த்து செயல். இதற்கு தெய்வப்புலவர் எழுதியிருக்கிற இந்த குறளுக்கு என்ன விளக்கம் அப்படின்னு பார்த்தோம்னா, செயலின் முடிவை பற்றியும் இடையில் வரும் இடையூறுகளை பற்றியும் முடிந்த பின் அடையும் பெரும் பயனை பற்றியும் ஆராய்ந்த பிறகுதான் ஒரு செயலை செய்தல் வேண்டும் அப்படின்னு இதுக்கு பொருள் சொல்றாங்க. முனிவர் கூறியிருக்கிற செய்யுள் பார்த்தோம்னா, வெள்ளி வெற்பை எண்ணாது எடுப்பன் என வீடு எய்தி துள்ளி அழிந்தான் கண் சோமேசா மெல்ல முடிவும் இடையூறு முற்றியாங்கெய்தும் படுப்பயனும் பார்த்து செயல். இதற்கு பொருள் பார்த்தோம்னா, வினை செய்யுங்கால் அது முடிவதற்கு உளதாகும் முயற்சியும் அதற்கு வரும் இடையூறும் அது நீங்கி முடிந்தால் தாம் எய்தும் பெரும் பயனும் மெதுவாக சீர்தூக்கி செய்க. இதையெல்லாம் ஆராய்ஞ்சு அறிஞ்சு அதுக்கப்புறம் அந்த செயலை செய்யணும். இலங்கையர்க்கு அதிபதி ஆகிய ராவணன் என்னும் அரக்கன் ஆராய்ந்து உணராமல் சிவபெருமான் உமாதேவியாரோடு வீற்றிருந்தருளும் கைலாயகிரியாகிய வெள்ளிமலையை எடுத்துவிட்டு அப்புறம் செல்வேன் என்று செருக்கால் வீறு கொண்டு கூத்தாடி வழியிழந்தான் அப்படின்னு எடுத்து சொல்றாரு. இதே இதை வந்து விஷயத்தை நிறைய இடத்துல சொல்லியிருக்காங்க. நானூறு பழமொழியில பார்த்தோம்னா, தன் தூக்கி தன் துணையும் பயன் தூக்கி மற்றவை கொள்வமதி வல்லார் அற்றன்றி யாதொனும் ஒன்று கொண்டியாதானும் செய்தக்கால் யாதானும் ஆகிவிடும். அடுத்து இதே இது கம்பராமாயணத்துல வந்து இந்த விஷயத்தை எடுத்து சொல்லும்போது, நல்லவும் தீயவும் நாடி நாயகர் கெல்லையின் மருத்துவனில்லப்பினென்னுவார் ஒல்லை வந்துரை உருவனவுற்ற பெற்றியின் தொல்லை நல்வினை என உதவும் சூழ்ச்சியார் அப்படின்னு சொல்றாரு. இந்த செயலுக்கு பொழிப்புரை நம்ம பார்த்தோம்னா, சோமேசரே, ராவணன் ஆராயாமல் வெள்ளி வெற்பியாகிய கைலாய மலையை பேர்த்து எடுப்பேன் என்று இருமாப்படைந்து முயன்று வழி இழந்தான். அதனால ஒரு வினையை செய்யும் போது அது முடிவதற்கு உண்டான முயற்சியும் அதற்கு வரும் இடையூறும் அது நீங்கி முடிந்தால் தாம் எய்தும் பெரும் பயனும் ஆகிய இவற்றை சீர்தூக்கி நிதானமாக யோசிச்சு ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் அந்த செயலை செய்யணும். இந்த செய்தி புராணங்கள்லையும் திருமுரு முறைகள்லையும் நிறைய இடத்துல சொல்லப்பட்டு இருக்கு. மீண்டும் ஒரு முறை செய்யுள் பார்த்தோம்னா, வெள்ளி வெற்பை எண்ணாதெடுப்பன் என வீறு எய்தி துள்ளி அழிந்தான் கண் சோமேசா மெல்ல முடிவும் இடையூறும் முற்றியாங்கு எய்தும் படுப்பயனும் பார்த்து செயல். திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் அடுத்த தலைப்பில் சந்திப்போம், சிந்திப்போம். நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.